எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Thoothukudi Tiruchendur மேம்பாலம் கீழ்ப்புறம் அமைந்துள்ள எம்ஜிஆர் நகர் பகுதி சேர்ந்த நலிவுற்ற அதிமுக மகளிர் அணியைச் சேர்ந்த போனசி துரட்சி உட்பட மகளிர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட முன்னாள் அமைச்சர் மாநில வர்த்தக அணி செயலாளர் சி.செல்ல பாண்டியன் இலவச தையல் மிஷின்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் மில்லை RL ராஜா, முன்னாள் மாவட்ட மீனவர் அணி செயலாளர் அகஸ்டின், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சண்முகபுரம் பெருமன்ற உறுப்பினர் பிரபாகர், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், 4. வார்டு வட்ட செயலாளர் அந்தோணி ஸ்டாலின், முன்னாள் வட்ட செயலாளர் அம்பை முருகனிளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை வடக்கு பகுதி பாக்யராஜ், வட்ட பிரதிநிதிகள் சந்திரன், ஐயப்பன், முன்னாள் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து மண்டல இணைச் செயலாளர் சங்கர், 30. வார்டு வட்ட செயலாளர் ஜெகதீஸ்வரன், அனுஷ்டஸ், கனிராஜ் உட்பட ஏராளமானோர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.